இந்தியாவில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக பாஜக ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. மூன்றாவது முறையாக Modi பிரதமராக தொடர்கிறார். அவர்கள் எல்லா மாநிலங்களையும் ஏறத்தாழ கைப்பற்றி விட்டார்கள். ஒன்றியத்திலும் அவர்களுடைய ஆட்சி, இந்தியாவின் பல மாநிலங்களிலும் அவர்களுடைய ஆட்சி. அனைத்து அமைப்புகளையும் தங்கள் வசப்படுத்தி விட்டார்கள். ஜனநாயகத்தினுடைய தூண்கள் என்று எந்தெந்த அமைப்புகளை சொல்கிறோமோ அத்தனை அமைப்புகளையும் தங்கள் வசப்படுத்தி விட்டார்கள், கைப்பற்றி விட்டார்கள். இப்படி ஒரு நிலையில் அவர்களை களத்தில் நின்று அரசியல் ரீதியிலும் இந்திய அளவில் முறியடிக்க முடியவில்லை. நாடாளுமன்றத்திலும் அவர்களை முறியடிக்க முடியவில்லை. மக்கள் மன்றத்திலும் அவர்களை முறியடிக்க முடியவில்லை. நாடாளுமன்றத்திலும் அவர்களை முறியடிக்க முடியவில்லை. சரி, நீதிமன்றத்தில் போயாவது அவர்களை முறியடித்து விடலாமா என்று பார்த்தால் நீதிமன்றங்களிலும் போய் அவர்களை முறியடிக்க முடியவில்லை. இதுதான் அகில இந்திய நிலவரம். Modi ஆட்சி மீண்டும் அமைந்துவிடக் கூடாது என்று சொல்லி இந்தியாவிலேயே ஒரு மிகப்பெரிய கூட்டணியாக இந்தியா கூட்டணி அமைக்கப்பட்டது. ஆனால் அது தன்னுடைய பயணத்தை பாதியிலேயே நிறுத்தி கொண்டு விட்டது. தமிழ்நாட்டில் எப்படி அமைந்திருக்கிறதோ இப்படி ஒரு ஒருங்கிணைந்த, ஒரு உளப்பூர்வமான, ஒரு கொள்கை பூர்வமான அணியாக இந்திய அளவில் அது வடிவம் பெறவில்லை. அதனால் தேர்தலில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியவில்லை. பாஜகவை தேர்தல் அரசியலில் இந்திய அளவில் வீழ்த்த முடியவில்லை. மீண்டும் அவர்கள் ஆட்சியை பிடித்து விட்டார்கள். இது அரசியல் மன்றத்தில், மக்கள் மன்றத்தில். நாடாளுமன்றத்தில் அவர்கள் 10 ஆண்டுகளில் என்ன நினைத்தார்களோ அத்தனை சட்டங்களையும் கொண்டு வந்து கொண்டே இருக்கிறார்கள். ஒரு சட்டத்தை கூட நாடாளுமன்றத்தில் முறியடிக்க முடியவில்லை. நினைத்த சட்டங்களை கொண்டு வருகிறார்கள். எத்தனையோ சட்டங்களை கொண்டு வந்து விட்டார்கள். காஷ்மீர் 370 பிரிவை நீக்கினார்கள். பாபர் மசூதி இடத்தில் ராமர் கோயிலை கட்டிவிட்டார்கள். அடுக்கடுக்காக சொல்ல முடியும். முத்தலாக் தடை சட்டத்தை கொண்டு வந்தார்கள். இப்போது வக்ஃபு சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். வேளாண் சட்டத்தை கொண்டு வந்தார்கள். தொழிலாளர் சட்டங்களில் கை வைத்தார்கள். எத்தனை எத்தனை சட்டங்கள் அவர்கள் ஏற்கனவே இருக்கக்கூடிய சட்டங்கள், இந்த குற்றவியல் நடைமுறை சட்டம் உட்பட அத்தனையிலும் திருத்தங்களை மேற்கொண்டு விட்டார்கள். அத்தனையிலும் கை வைத்து விட்டார்கள். தங்களுக்கு ஏற்ற வகையில் புதிய புதிய சட்டங்களை நிறைவேற்றி விட்டார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் இயற்றி தந்த எல்லோருக்கும் பொதுவான அந்த சட்டங்களை நீர்த்து போக செய்யக்கூடிய வகையில் அதை முழுமையாக நீக்கினால் விமர்சனம் வரும் என்று கொஞ்சம் கொஞ்சமாக அதற்குள்ளே புகுந்து அதை டிஸ்மேண்டில் செய்கிற, அதை நீர்த்து போக செய்கிற வேலைகளை செய்து விட்டார்கள். ஒரு சட்டத்தையும் முறியடிக்க முடியவில்லை. மிகப்பெரிய மக்கள் திரளாக, குறிப்பாக சீக்கிய இன மக்கள், வேளாண் பெருங்குடி மக்கள் களத்தில் வந்து மிகப்பெரிய வீரஞ்செறிந்த போராட்டத்தை நடத்தி வேளாண் சட்டத்தை மட்டும் பின்வாங்க வைக்க முடிந்தது. வேற எல்லா சட்டத்தையும் அவர்கள் நிறைவேற்றி விட்டார்கள்.
இப்படி அவர்கள் ஒவ்வொரு சட்டத்தையும் நிறைவேற்ற நிறைவேற்ற நீதிமன்றத்திற்கும் நாம் போயிருக்கிறோம். ஒவ்வொரு சட்டத்தையும் எதிர்த்து நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறோம். நீதிமன்றமும் அவர்கள் இயற்றியது சரிதான் என்று பொருளாதார அடிப்படையிலான EWS இடஒதுக்கீடு உட்பட அனைத்துக்கும் ஒப்புதல் கொடுத்து விட்டது. நீதிமன்றத்தில் முறியடிக்க முடியல. அப்போ மக்கள் மன்றத்திலும் முறியடிக்க முடியவில்லை, நாடாளுமன்றத்திலும் முறியடிக்க முடியவில்லை, நீதிமன்றத்திலும் முறியடிக்க முடியவில்லை. இதுதான் அகில இந்திய நிலைமை. அப்படியே மாறி காட்சி அளிக்கிறது தமிழ்நாடு. மக்கள் மன்றத்திலும் பாஜகவுக்கு எதிரான அரசியல் அணிதிரட்டலை செய்து 2014 Modi முதல் முறை பிரதமராகும் போதும் அவர் இங்கே முறியடிக்கப்பட்டார் தமிழ்நாட்டில். 2019 Modi இரண்டாவது முறை பிரதமராகும் போதும் தமிழ்நாட்டில் அவர் முறியடிக்கப்பட்டார். 2024 Modi மூன்றாவது முறை பிரதமராகும் போதும் தமிழ்நாட்டில் முறியடிக்கப்பட்டார். 3 முறை பிரதமராகி இருக்கிறார் Modi, தமிழ்நாட்டின் பங்கு இல்லாமல். குறிப்பாக 2019 2024. அப்போ மக்கள் மன்றத்தில் பாஜகவுக்கு எதிரான அரசியல் அணி சேர்க்கையை செய்து தேர்தல் அரசியலில் அவரை வீழ்த்தி காட்டிய, பாஜகவை வீழ்த்தி காட்டிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு. சட்டமன்றத்தில், நாடாளுமன்றத்தில் அவர்களை வீழ்த்த முடியவில்லை, எந்த சட்டமன்றங்களிலும் அவரை வீழ்த்த முடியவில்லை. ஆனால் தமிழ்நாடு சட்டமன்றம் மட்டும் அவர்களினுடைய கொள்கைக்கு நேர் எதிரான கொள்கைகளை தீர்மானங்களாகவும் சட்ட முன்வடிவுகளாகவும் மசோதாக்களாகவும் நிறைவேற்றி நிறைவேற்றி தமிழ்நாடு சட்டமன்றத்தின் வலிமை என்ன என்பதை தொடர்ந்து காட்டி வந்திருக்கிறது. சரி, சட்டமன்றம் ஏற்றிட்டா ஆளுநர் ஒப்புதல் கொடுக்கணும்ல, ஆளுநருக்கு அனுப்பிட்டோம். ஆளுநர் ஒப்புதல் கொடுக்க மறுத்தார். நீதிமன்றத்திற்கு போனோம். இன்றைக்கு ஆளுநர் ஒழிப்பு என்பதை பேரறிஞர் அண்ணா காலத்திலிருந்து பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த பதவி தேவையில்லை. சட்டமன்றம் முடிவு செய்ய போது மக்கள் தேர்ந்தெடுத்த அவை, மக்கள் தேர்ந்தெடுத்த அமைச்சரவை, மக்கள் தேர்ந்தெடுத்த முதலமைச்சர், மக்கள் பிரதிநிதிகள் கூடி சட்டத்தை இயற்ற போறாங்க. இதுக்கு எதுக்கு ஆளுநர் ஒப்புதல் வேணும்? ஆளுநர் ஒருத்தர் ஒப்புதல் கொடுத்தாதான் இந்த சட்டங்கள்லாம் வரணுமா? இன்னைக்கு சட்டம் அப்படி சொல்லுது, அதனால் நம்ம சட்டத்துக்கு கட்டுப்பட்டு அனுப்புறோம். ஆனால் இந்த பதவியின் தேவை என்ன? இந்த பதவியே தேவையில்லை என்பது நம்முடைய கொள்கை முடிவு. அப்படி இருக்கும்போது இன்னும் அது கொள்கை முடிவாகத்தான் இருக்கிறது என்று நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். ஆளுநர் பதவி ஒழிக்கப்படவில்லை என்று நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் தமிழ்நாடு 10 மசோதாக்களுக்கு ஆளுநருடைய கையெழுத்தே இல்லாமல் இன்றைக்கு அதை சட்டமாக்கியதன் மூலம் ஆளுநர் பதவியை 10 மசோதாக்கள் ஒழிச்சிருச்சு தமிழ்நாடு.
ஒழித்து விட்டோம். அப்ப சட்டமன்றத்தின் வெயிட்டேஜ் என்ன காட்டிட்டோம், மக்கள் மன்றத்தின் வெயிட் என்ன காட்டிட்டோம். உச்ச நீதிமன்றத்தில் அவர்கள் தொடர்பாக எந்த வழக்குக்கு போனாலும் நாம் பின்னடைவைத்தான் சந்தித்தோம். முதல் முறையாக அவர்களுக்கு எதிரான வழக்கை தொடர்த்தி வெற்றி பெற்றிருக்கிறோம். அப்போ உச்ச நீதிமன்றத்திலையும் நம்ம வெயிட் என்ன அப்படின்னு காட்டியாச்சு. 3 மன்றத்திலும் வென்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடு. இன்னொரு மாநிலத்தை இப்படி காட்ட முடியல. ஏன்? நாம் புரட்சியாளர் அம்பேத்கர் இயற்றி தந்த கொள்கை வழித்தடத்தில் பயணிக்கிறோம். அதனால் நம்மள்ட்ட இருந்து எதுவும் பாயிண்ட் அவங்களால நம்மை முடக்கக்கூடிய அளவுக்கு பிடிக்க முடியல. தந்தை பெரியார் காட்டிய வழித்தடத்தில் பயணிக்கிறோம். அதனால் நம்மளை அவர்களால் முடக்க முடியல. கொள்கை உறுதியோடு வெளிப்படுகிறோம். அதனால் நம்முடைய பாதையை அவர்களால் சீர்குலைக்க முடியவில்லை. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு நாம் பெற்றிருக்கிற வெற்றி சாதாரண வெற்றி அல்ல, பெரிய வெற்றி. அந்த வரிசையில் தான் இன்றைக்கு அவர்கள் இயற்றி இருக்கிற வக்ஃபு சட்ட திருத்தத்தையும் தமிழ்நாடு மற்ற எல்லா மாநிலங்களை காட்டிலும் மிக மூர்க்கமாக தீர்க்கமாக எதிர்க்கிறது. எந்த சட்டமன்றத்திலும் தமிழ்நாட்டை போல உடனடி ரியாக்ஷன், உடனடி பதிலடி இந்த சட்டத்திற்கு கிடைக்கல. அவர்கள் நள்ளிரவு 2:30 மணிக்கு சட்டத்தை இயற்றுகிறார்கள். காலை விடிந்தவுடன் 9:30 மணிக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வக்ஃபு சட்ட திருத்தத்தை எதிர்த்து போராட்டம் நடைபெற்றது. போராட்டம் எங்க நடக்கும்? வீதியில நடக்கும். முழக்கம் எங்க எழுப்புவோம்? வீதியில எழுப்புவோம். திரும்ப பெறு, திரும்ப பெறு, வக்ஃபு சட்ட திருத்தத்தை திரும்ப பெறுன்னு வீதியில் இறங்கி போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்தியாவில் மக்கள் மன்றத்தில் ஒலித்த அந்த குரல் ஒரே ஒரு சட்டமன்றத்தில் தான் ஒலித்தது போராட்ட வடிவத்தில். அது தமிழ்நாடு சட்டமன்றம். மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்கள் எழுந்து, நான் முழக்கத்தை முன்வைக்கிறேன், உறுப்பினர்கள் அனைவரும் திரும்ப முழங்க வேண்டும் என்று சொல்லி அவர் போராட்டத்தை சட்டமன்றத்திலேயே நடத்தி காட்டிவிட்டார். அந்த அளவுக்கு இன்றைக்கு தமிழ்நாடு அதில் தீர்க்கமாக இருக்கிறது. அந்த சட்ட திருத்தத்தை எதிர்த்து இன்றைக்கு நம்முடைய கட்சிகள், அனைத்து கட்சிகளும் உச்சநீதிமன்றத்திற்கு போயிருக்கிறோம். நாம் அதில் வைத்த வாதங்களும் கேள்விகளும் இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசையே நீதிமன்றத்திடம் கொஞ்சம் டைம் கொடுங்க, என்னன்னு பேசிட்டு வர்றோம்னு சொல்லிட்டு போகக்கூடிய அளவுக்கு புறமுதுகு காட்டி ஓட வைத்திருக்கிறது. ஏன் அவங்கள்ட்ட பதில் இல்லை? அவர்கள் தான் டிராஃப்ட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க, அவங்க தான் சட்ட திருத்தத்தை இயற்றியிருக்காங்க. அப்போ அது தொடர்பான கேள்விகள் வரும்போது பதில் சொல்லணும்ல. உன்னிடம் பதில் இருந்தால் நீ சொல்லி இருப்பாய், பதில் இல்லை. அவ்வளவு மோசமான சட்ட திருத்தம்.
சிறுபான்மை மக்களினுடைய உரிமைகளை பறிக்க வேண்டும், முஸ்லிம்களை வஞ்சிக்க வேண்டும் என்பதற்காகவே திட்டமிட்டு வடிவமைக்கப்பட்ட ஒரு சட்ட திருத்தம். அதில் இடம்பெற்றிருக்கிற எந்த கூறுகளும் ஜனநாயகத்திற்கு உகந்ததல்ல. புரட்சியாளர் அம்பேத்கர் இயற்றிய அரசியலமைப்பு சட்டம் எல்லோருக்குமான சட்டம் என்கிற அந்த கோட்பாட்டுக்கு உகந்தது கிடையாது. ஒரு குறிப்பிட்ட தரப்பை சீன்றது, அவருடைய உரிமையை பறிக்கிறது, உள்நோக்கத்தோடு அவர்கள் விஷயத்தில் வெளிப்படுவது என்கிற அந்த எண்ணம் தான் இந்த சட்ட திருத்தத்தில் வெளிப்பட்டிருக்கிறதே தவிர ஒரு லாஜிக் கூட கிடையாது. எல்லா மக்களும் இங்கே அவரவர் நம்பிக்கைப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு நம்பிக்கை மட்டும் பின்பற்றக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள் இந்தியாவில் இல்லை. பல்வேறு சமயங்கள் இருக்கின்றன, பல்வேறு சமய நம்பிக்கைகள் இருக்கின்றன. அந்த நம்பிக்கைகளை கொண்ட மக்களினுடைய பயன்பாட்டுக்கான வழிபாட்டு தலங்களும் கட்டமைப்புகளும் இருக்கின்றன. இது ஒரு சமயத்துக்கு மட்டுமில்லை, எந்தெந்த சமயங்கள் இந்தியாவில் உண்டோ எல்லா சமயங்களுக்கும் பொதுவான ஒரு ஏற்பாடு. இந்துக்கள் அவர்கள் கோயில் இருக்கிறது, கிறிஸ்தவர்கள் தேவாலயங்கள் இருக்கிறது, முஸ்லீம்கள் பள்ளிவாசல்கள் இருக்கின்றன, தர்காக்கள் இருக்கின்றன. இந்த சமயங்கள் மட்டுமல்ல, பல்வேறு சமயங்களை சார்ந்த வழிபாட்டு தலங்கள் இருக்கின்றன, அது சார்ந்த கட்டமைப்புகள் இருக்கின்றன, வணிக வளாகங்கள் இருக்கின்றன, அவர்களை இறந்த பிறகு அடக்கம் செய்வதற்கான கட்டமைப்புகள் இருக்கின்றன. கோயில், கோயில் தொடர்பான கட்டமைப்பு, தேவாலயம், தேவாலயம் தொடர்பான கட்டமைப்பு, பள்ளிவாசல், பள்ளிவாசல் தொடர்பான கட்டமைப்பு, குருத்துவாரா, குருத்துவாரா தொடர்பான கட்டமைப்பு என்று எல்லா மக்களுக்கும் இருக்கின்றன. இப்படி எல்லா மக்களுக்கும் பல்வேறு காலங்களில் இனாமாக நிலங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, வாய்மொழியாக நிலங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது, சொத்துக்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அரசு புறம்போக்கு நிலத்தில் பல்வேறு சமயங்களினுடைய கட்டமைப்புகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இதுவும் எல்லாருக்கும் பொதுவாக தான். ஒரு குறிப்பிட்ட சமயத்துக்கு மட்டும் யாரோ ஒருத்தர் இனாமா இடத்தை கொடுத்துட்டு போனதல்ல. ஒரு குறிப்பிட்ட சமயத்துக்கு மட்டும் யாரோ ஒருத்தர் வாய்மொழியாக அந்த காலத்தில் டாக்குமெண்டேஷன் இல்லாத காலத்தில், ரெஜிஸ்ட்ரேஷன் இல்லாத காலத்தில் வாய்மொழியாக இதை நான் உங்களுக்கு தருகிறேன் என்று கொடுத்துட்டு போனது ஒரு சமயத்துக்கு மட்டுமில்லை. அரசு புறம்போக்கு இடத்தில், யாருக்கும் பயன்படாத இடத்தில் சமய வழிபாட்டு கட்டமைப்புகளும் அந்த மக்களுக்கான பயன்பாட்டு கட்டமைப்புகளும் இருப்பது ஒரு குறிப்பிட்ட சமயத்துக்கும் இல்லை, எல்லா சமயத்துக்கும் இது இருக்கு இந்தியாவில். அப்படி இருக்கும்போது முஸ்லீம்களின் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய மசூதி அது வாய்மொழியா தரப்பட்ட டாக்குமெண்டா கேன்சல், அது இனாமா கொடுக்கப்பட்டதா கேன்சல், அது அரச புறம்போக்கு நிலத்தில் இருக்கிறா கேன்சல். இப்படி சட்டம் கொண்டு வர்றாங்க. இனாமா கொடுத்தது யாருக்கா இருந்தாலும் கேன்சல்னு சொல்லு, அது பொதுவானது. வாய்மொழியா கொடுத்தது யாருக்கா இருந்தாலும் ரத்துன்னு சொல்லு, பொதுவானது. அரசு புறம்போக்கு நிலத்தில் எந்த சமய வழிபாட்டு கட்டமைப்பு இருக்கக்கூடாது கேன்சல்னு சொல்லு, பொதுவானது. ஒரு பக்கம் பொது சிவில் சட்டம் கொண்டு வருவேங்கிறான், இன்னொரு பக்கம் அவன் என்ன கொண்டு வந்திருக்கான் பாருங்க. ஏன் வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்க்கிறோம்னா இதுக்குதான். அதில் பொதுவான கூறு இல்லை. எல்லோருக்கும் பொதுவான பயன்பாட்டில் எல்லாம் இருக்கும்போது அவன் இங்க மட்டும் வந்து கை வைக்கிறான்.
அது உள்நோக்கம் கொண்டது. பெண்களை அதிகாரப்படுத்துவதற்காக, முஸ்லிம் பெண்களை அதிகாரப்படுத்துவதற்காக இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு அடுத்த புழுகு. இப்போ தமிழ்நாடு வக்பு வாரியத்தில் 2 பெண் உறுப்பினர்கள், முஸ்லீம் பெண் உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. நானும் ஒரு உறுப்பினர், அதில் சட்டமன்ற உறுப்பினர் 2 பேர் அதில் உறுப்பினர் ஆகலான்னு சொல்லி, நாடாளுமன்ற உறுப்பினர் 2 பேர் அதில் உறுப்பினர் ஆகலாம்னு சொல்லி நம்முடைய அப்துல்லா எம்பி அவர்களும் நவாஸ்கனி எம்பி அவர்களும் அதில் இருக்காங்க. நானும் எம்எல்ஏ என்ற அடிப்படையில் அதில் இருக்கிறேன். 2 பெண் உறுப்பினர்கள் இப்போ இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டில் இது பெரியார் மண் அல்லவா, முதன்மை செயல் அலுவலர், வக்பு வாரியத்தினுடைய முதன்மை செயல் அலுவலர் சிஇஓவாவே முஸ்லீம் பெண் இருந்த வாரியம் தமிழ்நாடு வக்பு வாரியம். இன்னும் ஒருபடி மேலே போய் தமிழ்நாடு வக்பு வாரியத்தினுடைய தலைவர் என்கிற பொறுப்பிலேயே முஸ்லீம் பெண் இருந்திருக்காங்க. இன்னும் ஒருபடி மேலே போய் தமிழ்நாடு வக்ஃபுக்கான அமைச்சராகவே முஸ்லீம் பெண் இருந்திருக்கிறாங்க. அப்போ அந்த சட்டத்தில் தடை இருந்தால் இது எப்படி சாத்தியம்? அப்ப நீ திருத்தினாதான் முஸ்லீம் பெண்கள் வர முடியும்னு சொல்றியா, எங்க இருக்கு அப்படி? அப்போ இல்லாத ஒன்றை சொல்லி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துறாங்க. முஸ்லீம் பெண்களுக்கு அதிகாரம் கொடுக்க போறோம். சரி, உச்சநீதிமன்றத்தில் 2 முஸ்லீம் பெண் வர்றதற்கு சட்டத்தை திருத்து, பெரியாரின் கனவு நிறைவேறும், புரட்சியாளர் அம்பேத்கரின் கனவு நிறைவேறும். உயர்நீதிமன்றங்களில் ஒவ்வொரு உயர்நீதிமன்றங்கள்லையும் கட்டாயம் 2 முஸ்லீம் பெண் நீதிபதிகள் இருக்கணும்னு சட்டத்தை திருத்து, பல்கலைக்கழக துணைவேந்தர்களில் கட்டாயம் 2 முஸ்லீம் பெண்கள் இருக்கணும்னு சட்டத்தை திருத்து. நீ முஸ்லீம் ஆண்களை கூட விட்டுரு, முஸ்லீம் பெண்களையாவது தயவு செய்து அதிகாரப்படுத்து. எந்தெந்த இடங்களிலெல்லாம் முஸ்லீம்கள் நுழைய முடியாமல் இருக்கிறார்களோ, குறிப்பாக முஸ்லீம் பெண்கள் நுழைய முடியாத நிலை இருக்கிறதோ, எல்லா இடமும் சட்டத்தை திருத்தி 2 2 பேருக்கு வாய்ப்பை உறுதிப்படுத்தி அதையெல்லாம் செய்ய மாட்டார்கள். அவர்கள் நோக்கம் முஸ்லீம்களை அதிகாரப்படுத்துவதல்ல, முஸ்லீம் பெண்களை அதிகாரப்படுத்துவதல்ல. அந்த கட்டமைப்புக்குள் ஒரு சீர்குலைவை செய்ய வேண்டும். அந்த கட்டமைப்புக்குள் ஒரு பொய்யை புனைந்து ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான். இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் அடுக்கடுக்கா. அந்த சட்டத்தில் கை வைத்ததன் மூலம் அவர்கள் அந்த சமூகத்துக்கு எதிரான ஓர வஞ்சனையை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். அதனால் தான் தமிழ்நாடு எதிர்க்கிறது. யார் பாதிக்கப்பட்டாலும் அவர்களின் பக்கம் நின்று முழங்குகிற மாநிலம் தமிழ்நாடு. யார் பேசாவிட்டாலும் பேசுகிற மாநிலம் தமிழ்நாடு. இந்தி திணிப்பை வந்து அவங்க என்ன தமிழ்நாட்டின் மீது மட்டுமா திணிச்சாங்க? இந்தி பேசாத எல்லா மாநிலங்களின் மீது தான் திணிச்சாங்க. ஆனால் அன்றைக்கு இந்தி திணிப்பின் தீவிரத்தை உணர்ந்து கொண்டு வெளிப்பட்ட ஒரே மாநிலம் தமிழ்நாடு. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு மகாராஷ்டிரால எங்கிருந்து இந்தி படம் வருதுன்னு சொல்றோமோ, பாலிவுட் எங்கன்னு சொல்றோமோ, அங்கேயே இன்னைக்கு எப்படி ஆகி போச்சுன்னா, பாஜக அரசாலேயே இந்தியை மும்மொழி கொள்கையை நடைமுறைப்படுத்துகிற சட்டத்தை கொண்டு வர முடியாத அளவுக்கு, பின்வாங்க வேண்டிய அளவுக்கு ஒரு நிலைமை அங்கே ஏற்பட்டு போச்சு.
சரி, அவங்களா போராடி அதை பெற்றுட்டாங்க, இதுக்கும் ஸ்டிக்கர் ஒட்டுவீங்களா திராவிட இயக்கம் அப்படின்னு கேட்கலாம். அவங்க சொல்லியே சொல்றாங்க, தமிழ்நாட்டை பார், தமிழ்நாட்டை பார், மொழிக் கொள்கையில் தமிழ்நாட்டை பார், தமிழ்நாடு சட்டமன்றத்தை பார் என்று சொல்லி தங்களுடைய போராட்டத்தை அவர்கள் நடத்தி வெற்றி பெறுகிறார்கள். இதுதான் தமிழ்நாடு. 69 விழுக்காடு இடஒதுக்கீடு. உச்ச நீதிமன்றம் ஒன்று சொல்லிருச்சுன்னா அதை மீற முடியாது, மீற முடியாது. 50 விழுக்காட்டுக்கு மேல இடஒதுக்கீடு போகக்கூடாதுன்னு உச்ச நீதிமன்றம் சொல்லிருச்சு, வரம்பு விதித்து விட்டது, வரம்பை தாண்ட முடியாது. தமிழ்நாட்டில் 69 விழுக்காடு இடஒதுக்கீடு சட்டமாக இருக்கு. அப்போ உச்ச நீதிமன்றத்தினுடைய வரையறைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நடைமுறை சட்டத்துக்கும் கிளாஷ் ஆகுது. என்ன பண்றது? அதுக்கு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி சட்ட பாதுகாப்பு கொடுத்தோம். தமிழ்நாட்டில் எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் இந்த வழித்தடத்தில் தான் பயணிக்க வேண்டும் என்பது எழுதப்படாத விதி. எனவே அதிமுக ஆட்சி காலத்தில் அம்மையாரே முதலமைச்சராக இருந்த போதும் கூட அவரும் திராவிட இயக்க தலைவர்களை அழைத்து, ஆசிரியர் வீரமணி போன்றவர்களை அழைத்துத்தான் தன்னுடைய கருத்தை கேட்டு அதை சட்டமாக்கினார். சட்ட திருத்தத்தை, சட்ட பாதுகாப்பை கொடுத்தார். இன்னைக்கு அது எல்லா மாநிலங்களிலும் 50 விழுக்காட்டை தாண்டி ஒவ்வொரு மாநிலத்திலும் இடஒதுக்கீடு அதிகரிக்கப்படுவதை பார்க்கிறோம். Role model Tamil Nadu. இதில் இன்னொரு வியப்பு என்னன்னா, அதுக்கு ஆபத்து ஆபத்துன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ ஒன்றிய அரசே 10 விழுக்காடு பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீட்டை கொண்டு வந்ததன் மூலம் 50 விழுக்காட்டை அவனே தாண்டிட்டான். அது சரின்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் சொன்னதன் மூலம் 50 விழுக்காட்டுக்கு மேல போகக்கூடாதுன்னு சொன்ன அதே உச்ச நீதிமன்றமே அதை அங்கீகரித்து 50 விழுக்காட்டை தாண்ட வைத்ததன் மூலம், அதை அனுமதித்ததன் மூலம் உச்ச நீதிமன்றமும் சேர்ந்து அதற்குள் வந்துவிட்டது. இப்போ 69 விழுக்காடு நீ செஞ்சது தப்புன்னு சொல்ல முடியாது நம்மளை பார்த்து. எனவே அந்த அடிப்படையில் நாம் செய்தது அனைத்தும் எல்லோருக்கும் ரோல் மாடலான ஒன்றுதான். அந்த அடிப்படையில் தான் ஒவ்வொன்றிலும் இந்தியாவை வழிநடத்தி கொண்டிருக்கிறோம். இந்தியாவுக்கு முன்னுதாரணமான மாநிலமாக விளங்குகிறோம். நாம் முன்னெடுக்கிற ஒவ்வொரு போராட்டமும் அந்தந்த காலத்தில் புரிந்து கொள்ளாவிட்டாலும் பின்னாளில் அவை புரிந்து கொள்ளப்பட்டு மற்றவர்களால் பின்பற்றக்கூடிய அளவுக்கு அது வீரியம் மிக்கதாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு நம்முடைய பயணம் அமைந்திருக்கிறது. ஏனென்றால் இந்த பயணத்திற்கான ஐகான், குறியீடுகள் புரட்சியாளர் அம்பேத்கரும் தந்தை பெரியாரும். அதனால் தான் இன்றைக்கு திராவிட இயக்கம் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்தநாள் விழாவை இவ்வளவு சிறப்போடு வீதிகள் தோறும் கொண்டாடுவது என்பது மகிழ்ச்சியை தருகிறது. இந்த கொண்டாட்டங்கள் தொடர வேண்டும். இந்த தலைவர்களை பற்றிய சிந்தனைகள் மக்கள் மன்றத்தில் ஆழமாக ஊற்றப்பட வேண்டும், விவாதிக்கப்பட வேண்டும். இந்த தலைவர்கள் எத்தகைய பயணத்தை நடத்தினார்கள் என்பது பேசுபொருளாக வேண்டும். அதற்கு இந்த விழா ஒரு அடித்தளமாக அமைகிறது என்று சொல்லி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில், தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் சார்பில் இந்த விழாவை ஏற்பாடு செய்த தோழர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.